ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல ஒரு கப் பச்சரிசி மாவை வச்சுட்டு பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிற மாதிரியான ஸ்வீட் அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அதோட 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இது கூட நான் இனிப்பு சுவை தூக்கலாக தெரிகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட நான் ஒரு வாழைப்பழம் சேர்க்குறேன். நல்லா பழுத்த வாழைப்பழமாக ஒன்று எடுத்துக்கோங்க. இதோட ஒரு 5-6 ஏலக்காவை சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் முதல்ல மிக்சி ஜாரில் சும்மா திருப்பிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம இது கூட தண்ணி சேர்த்து அரைக்கலாம். இப்போ இதை திருப்பிட்டு வந்தாச்சு. இது கூட நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி ரொம்ப கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது கூட நான் தேங்காவை பொடுசு பொடுசாக கட் பண்ணி நெய்யில் பொன்னிறமாக வறுத்துட்டு மாவோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிட்டு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா மாவு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட கெட்டியாக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ இது கூட நான் கொஞ்சமாக சோடா மாவு சேர்க்குறேன். 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் அளவு தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சோடா மாவு சேர்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இப்போ நான் ஸ்டவ்வில் குழிப்பணியார கல் வச்சுட்டு அதில் நெய் சேர்த்துக்கிறேன். என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் நான் இப்போ நெய் சேர்க்குறேன். இப்போ இதில் சும்மா அலங்காரத்துக்காக ஒரு முந்திரி பருப்பு வைக்கிறேன். இது தேவையில்லை, ஆப்ஷனல் தான். தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவை நம்ம கரண்டியை வச்சு ஊற்றலாம். ஒரு 3/4 குழி ஃபில் ஆகிற வரைக்கும் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பச்சரிசி மாவு இருந்தால் போதும். இந்த மாதிரி நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். கார்த்திகை தீபம் வருது இல்லையா, அதுக்கு கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாமிக்கு படைக்கலாம். இல்லைனா சும்மா இருக்கிற நாட்கள் கூட பிள்ளைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்க அப்படின்னா இதை செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துட்டு நம்ம பரட்டி விடலாம். பரட்டும் போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பரட்டுங்க. பரட்டி விட்ட பிறகு கொஞ்சமாக நெய் சேர்க்கணுன்னா கூட இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இது வெளியில் நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே நல்லா ப்ரௌன் கலரில் வேகிற மாதிரி எடுத்துக்கோங்க.
இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். சூப்பரான அப்பம் ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.